Dindigul மாவட்டம் நிலக்கோட்டையில் அதிமுக கழக உறுப்பினர்களுக்கு அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நிலக்கோட்டை தொகுதி எம்எல்ஏ தேன்மொழி சேகர், முன்னாள் எம்பி உதயகுமார், ஒன்றிய கழக செயலாளர் யாகப்பன், ஒன்றிய கழக செயலாளர் நல்லதம்பி, அம்மையநாயக்கனூர் பேரூர் கழக செயலாளர் தண்டபாணி, நிலக்கோட்டை பேரூர் கழக செயலாளர் சேகர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முத்துப்பாண்டி அவர்களே, உங்கள் பெயர் ராயபுரம் வந்திருக்கீங்க. சகோதரிகள் உங்கள் அனைவரையும் நமது அன்பிற்குரிய கே எம் எஸ் முனியப்பன் அவர்களே, நமது கிருஷ்ணன் அவர்களே, அன்பு போஸ் அவர்களே, தமிழ் மன்னன் அவர்களே, அண்ணன் முன்னாள் சேர்மன் அம்மையநாயக்கனூர் நகர.
தான் ஜெயிச்சோம். இப்போ வந்து மோடியா ராகுலான்ற வித்தியாசம் வரும்பொழுது நம்ம ஓட்டு சதவீதம் போயிடுச்சு. நம்ம ஓட்டு அப்படியே தான் இருக்கும். நிலக்கோட்டையில நம்ம நம்ம கட்சி ஓட்டு, நம்ம ஓட்டு, எந்த ஓட்டுமே அப்படியே தான் இருக்கும். அதனால நீங்க நம்ம இந்த ஓட்டு குறைஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அவங்க பூஸ்ட் கொடுத்தாங்க, நம்ம பூஸ்ட் கொடுக்கல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிகமாக கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்தாங்க. அடுத்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற எலெக்ஷன்ல என்னென்ன செய்யணுமோ அது பூரா ஐயா எடப்பாடி ஐயா முதலமைச்சர் அவர்கள் எல்லா ஏற்பாடு பார்த்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. வருகின்ற சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலில் ஐயா நமக்கு வரும். அதனால நீங்க தைரியமா நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நிச்சயம் நம்ம யாரும் சுதந்திரம்லாம் போல எல்லாமே நல்லா இருக்குது, அப்படியே தான் தைரியத்தோட தெம்போட தான் இருக்கணும். நம்ம நம்ம வேலையை நம்ம பார்த்தோம்னா நிச்சயம் நம்ம நம்ம தான் இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சியாகவும் ஐயா எடப்பாடி ஐயா தான் முதலமைச்சர் வருவார், எந்த மாற்றம் கிடையாது. நம்ம செய்ய வேண்டிய ஒண்ணே ஒண்ணு, நம்ம ஒற்றுமையா இருக்கணும். அவ்வளவுதான். எனக்கு சீட் கிடைக்கல, கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. இல்லாட்டி அடுத்தது கிடைக்கும். அதனால நம்ம பயப்படாம எல்லாமே செய்யணும். நம்ம வருங்காலத்துல வந்து பன்னெண்டு அமாவாசை தான் இருக்கு. எலெக்ஷன், சட்டமன்ற எலெக்ஷனுக்கு பன்னெண்டே அமாவாசை தான் இருக்கு. அதனால நம்ம சந்தோஷமா மகிழ்ச்சியா நம்ம செயல்பட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் உள்ளாட்சி தேர்தலில் நம்ம தான் நிச்சயமா ஜெயிப்போம். நீங்க அதுக்கு தயாரா இருங்க. வேலையெல்லாம் நீங்க பத்திரமா வர வச்சுக்கோங்க. மழையெல்லாம் மழையெல்லாம் பயப்படாத அளவுக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில கலந்து.
இருந்து நாம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா நீங்க மா அங்க நீங்க நீங்க பாருங்க, எங்க பாராளுமன்றத்துல பத்து ஆண்டுகளாக எதிர்கட்சி தலைவர் பதவியே இல்லை, யாரும் வரவில்லை. இது தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பத்திரிகை நண்பர்களுக்கு நான் இது ஒரு வேண்டுகோளாகவே சொல்கிறேன். பத்து ஆண்டுகளாக எதிர்கட்சி தலைவர் பதவி நிரப்பப்படவில்லை. காரணம் என்னவென்றால் ஐநூத்தி நாற்பத்தி மூணு மெம்பர்கள் இருக்காங்க, எம்பிக்கள், இரண்டு பேர் நியமன எம்பிகள், ஆக மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு பேர் அங்க இருப்பாங்க. பத்து சதவீத உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் தான் குறைந்தபட்சம் அவர்கள் அங்கே எதிர்கட்சி தலைவராக நியமனம் செய்யப்பட முடியும். எந்த இயக்கத்திற்கும், அதில் பிரதான இயக்கமாக இன்று திமுக கூட்டணி சேர்ந்திருக்கக்கூடிய அந்த காங்கிரஸ் கட்சி பத்து ஆண்டுகளாக எதிர்கட்சி தலைவர் பதவியை அடைய முடியவில்லை. முதலில் நாற்பத்தி நாலு, அப்புறம் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு எம்பி இருந்தா தான் முடியும். அந்த மாதிரி இயக்கம்லாம் இல்லை. நம்ம கிட்டலாம் வந்து இப்ப இருக்கிற இதுல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குன்னா நீங்க அதுல வந்து இருபத்தஞ்சு பேர் நம்ம பிளஸ் பதினஞ்சு முப்பது முப்பத்தி மூணு தானே போதும். நான் வந்து எழுபத்தஞ்சு பேர் இருக்கோம். இன்னைக்கு வந்து வலுவான எதிர்கட்சி தலைவராக மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இன்று பணி செய்து கொண்டிருக்கின்றார். முதலமைச்சராக நாலரை ஆண்டுகள் நம் இயக்கத்தின் மீதோ நம் ஆட்சியின் மீதோ எந்த பொதுமக்களும் குறை சொல்லவில்லை. நாம் கட்சிக்காரவங்க நாம நம்ம கட்சி தான் நம்ம பெருசுன்னு சொல்லுவோம், அதை நம்ம எடுத்துக்கிற வேண்டாம். பொதுமக்கள் என்று அண்ணன் சொன்னது மாதிரி குடிமராமத்தெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டோம். நம்ம அத்தனை குளங்களை தூர்வாரியாச்சு, செக் டேம் எல்லாமே கட்டியாச்சு. அதனால நாலரை ஆண்டுகள் அருமையான ஆட்சியை கொடுத்ததுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மா கொடுத்து விட்டு சென்றார். அவர் மறைவுக்கு பின்பும் கழகத்தையும் ஆட்சியையும் கொடுத்து விட்டு சென்ற ஒரு உத்தம தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தலைவரும் அதே போல்தான், தான் மறையும் வரை முதலமைச்சராகவே இருந்தார். மறைந்த பின்பு ஆட்சியும் கட்சியும் கொடுத்து சென்றவர். அந்த அளவிற்கு நமது இயக்கம் மிகச் சிறப்பான இயக்கம். நமது பாலமுருகன், பூக்கடை பாலமுருகன் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, நமது பால பாலகுரு அவர்களே, ஐகிரி.